Hello friends, welcome to Papa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப சுலபமான பிரேக்ஃபாஸ்ட் ரெண்டே நிமிஷத்தில், அதுவும் பிரெட் யூஸ் பண்ணி குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்கு. இப்போ ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். இதில் நான் ஒரு நாலு பிரெட் ஸ்லைசஸை இதில் சேர்த்து லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ரொம்ப கிறிஸ்பியாக முருக விட்டுறாதீங்க, அண்ட் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. லேசாக ஒரு மொறுமொறுப்பு தன்மை மேலாக வரும் இல்லையா, அது மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகி வந்த பிறகு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த அளவுக்கு நிறம் மாறி வந்த பிறகு இதை மாற்றிடலாம். இப்போ அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறேன். நீங்கள் பட்டர் அல்லது நார்மலான குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதும் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ண ரெண்டு பூண்டு பற்களையும் இதில் சேர்த்துட்டு கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி ரொம்ப பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்டு பாதி பச்சை மிளகாய் அதையும் பொடியாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துடுறேன். சைனீஸ் ஃபுட்டுக்கு மாதிரி ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணிடுங்க. பூண்டு நல்லா ஃப்ரை ஆகும்போது ஒரு நல்ல வாசம் கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு பூண்டு ஃப்ரை ஆகி வந்த பிறகு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். பாதி கொடை மிளகாய் அதையும் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிட்டு ஆட் பண்ணுறேன். பாதி தக்காளி அதையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்புக்கு மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்கணும் அண்ட் நல்லா வதங்கணும், சாஃப்டாக வதங்கணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. சைனீஸ் ஃபுட்டு செய்கிற மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸோ கைவிடாமல் நல்லா கலந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்த பிறகு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் அதையும் இதில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சில்லி சாஸ் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அதிகப்படுத்திக்கலாம். மூணு சாஸையும் சேர்த்துட்டு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுருங்க. அந்த வெங்காயம் குடைமிளகா கூட இந்த சாசஸும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சாஸில் ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு லைஸாக இருக்கும், ஸோ கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு பிரெட் ஸ்லைசஸ் நம்ம ரோஸ்ட் பண்ணோம் இல்லையா, அதை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த சாஸ் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி கலந்து விட்ட பிறகு கடைசியாக மல்லி இலைகள் அல்லது ஸ்ப்ரிங் ஆனியன் பொடியாக கட் பண்ணிட்டு அதையும் மேலே தூவி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான சில்லி பிரெட் ரொம்ப ரொம்ப சுலபமாக ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து சீஸ் இந்த மாதிரி பூ பூவாக துருவி எடுத்து வச்சிருக்கேன். கூடவே ரெண்டு பிரெட் ஸ்லைசஸும் எடுத்திருக்கேன். இது இது வந்து பீனட் பட்டர், அதாவது வேர்க்கடலை இருக்கு இல்லையா, அதில் செய்யக்கூடிய ஒரு பட்டர் தான். இது இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலான பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதை சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு நம்ம பிரெட் ஸ்லைஸில் எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம பூ பூவாக துருவி எடுத்து வச்சிருக்க சீஸை வந்து மே மேலே பரப்பி விட்டுருங்க. இதையும் எல்லா இடத்துலையும் பரப்பி விட்டுட்டு இது இது வந்து பர்கர் சீஸ், பர்கருக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லை, அதையும் நான் வந்து வைக்கிறேன். சீஸ் நிறையா இருக்குது, இது வந்து அன்ஹெல்த்தின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை இக்னோர் பண்ணிடலாம். Because இது வந்து சீஸ் பிரெட் தான். ஸோ சீஸ் வந்து நிறைய ஆட் பண்ணாதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்கர் சீஸையும் மேலே வச்சுட்டு ம மறுபடியும் பூ பூவாக துருவி எடுத்து வச்சிருக்க அந்த சீஸை மேலே கொஞ்சம் வச்சிடலாம். இப்போ மேலே நார்மலான பட்டர் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி லேசாக ஸ்லைஸாக வந்து நான் எடுத்து வச்சிருந்தேன். ஸோ அதை வந்து வைக்கிறேன். அல்லது நீங்கள் பீனட் பட்டரே அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலான பட்டரை வந்து ஸ்லைஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு இன்னொரு பிரெட் ஸ்லைசஸ் வந்து மேலே வச்சிடுங்க.
வச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப் இப்போ ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர், நார்மலான பட்டர் இருக்குல்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பட்டர் ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பிரெட்டை எடுத்து இதில் சேர்த்துருங்க. நம்ம சாண்ட்விச்சுக்கு செய்கிற மாதிரி இதை மேலே பாத்திரம்லாம் வச்சு டைட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னாவே போதும், அந்த சீஸ் கூட நல்லா சேர்ந்து ரொம்ப சூப்பராக வந்துடும். ஒரு மிதமான தீயில ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துக்கு பிறகு திருப்பி பார்த்தீங்கன்னா கீழே பொன்னிறமாக செவந்திருக்கு. ஸோ இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரியே வேக வச்சிடலாம். மறுபடிக்கும் லேசாக கொஞ்சம் பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து பிரெட் வந்து ட்ரை ஆகாமல் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இந்த பக்கமும் அதே மாதிரியே ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு செவந்து வந்ததும் நம்ம பிரெட் ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு விருப்பப்பட்டால் மேலே கொஞ்சம் பட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அது உருகிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. பட்டர் ரொம்ப ஓவராக்கி நினச்சிங்கன்னா இக்னோர் பண்ணிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சீஸ் பிரெட் ரொம்ப ரொம்ப சுவையாக ரெடி ஆயிருச்சு. ரெண்டு முட்டையை இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது உப்பு தேவையான அளவு, வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணது, பச்சை மிளகாய் பாதி, மல்லி இலைகள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிடுறேன். உங்களுக்கு தேவைப்பட்டா இது கூட மிளகுத்தூள், சாட் மசாலா, மேகி மசாலா இப்படி எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தோசை தவால நெய் அல்லது பட்டர் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஹீட் ஆனதும் நம்ம கலந்து வச்ச அந்த கலவையை வந்து அதில் வந்து பாதி அளவு சேர்த்துடலாம். நம்ம எவ்வளோ கலந்துருக்கோமோ அதில் கரெக்டாக ரெண்டு பாகமாக பிரிச்சுட்டு ஒரு பாகத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் வந்து ரோஸ்டட் பிரெட் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் ஹார்டாகவே தான் இருக்கும். நான் அதனால் அப்படியே வந்து இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து நார்மலான பிரெட் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு தடவை சாதாரண தவாவில் நெய் அல்லது பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்த பிறகு இதில் சேருங்க. இது வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்டான திங்கு. நீங்கள் அப்படியே நார்மலான பிரெட் சேர்த்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி உள்ளுக்குள்ள வந்து குழஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ ரோஸ்டட் பிரெட் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே செய்யுங்க. இல்லை அப்படின்னா ஏன்னா சாதாரண பிரெட்டை நீங்களே வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணுங்கள். பிரெட்டை சேர்த்துட்டு மீதி உள்ள கலவையையும் நம்ம வந்து மேலே சேர்த்துடலாம். ஒரு ஆம்லெட் உங்களுக்கு எவ்வளோ நேரம் வேகுமோ அதே மாதிரி தான் கீழே வந்து ஓரளவுக்கு வெந்து வந்ததும் இதுவும் திருப்பி போட்டுடலாம். அது தேவைப்பட்டால் நெய் அல்லது பட்டர் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இப்போயும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த chilli bread, cheese bread, bread omelette இந்த மூணு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் சொன்ன ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.